ஆஹ் எனக்கு வந்து இமிடியேட்டாக இந்த கதையை கேட்டோன்னே எனக்கு ஓகே பண்ணி எனக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து என்னை டேரக்டரான எங்கள் ப்ரொடியூசர் மேடத்துக்கு என்றைக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you so much Gomathi madam. Yeah, எல்லோருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கு, மீடியா உறவினர்களுக்கு பெரிய வணக்கம். ஆஹ் நான் முதல் நன்றி எங்கள் mysskin சாருக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோட முகவரியை எனக்கு தேடி கொடுத்தவர் அவர் தான். அவர் மட்டும் என்ன டான்ஸ் மாஸ்டராக ஆக்கலைன்னா இந்நேரம் அப்படியே வீட்டில் செட்டில் ஆகி பையனை வளர்த்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அப்படியே வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். ஸோ அவர் வந்து எனக்கு கடவுளுக்கு சமம். இன்றைக்கி வரைக்கும் நான் ஒரு ஐநூறு படம் டான்ஸ் மாஸ்டராக பண்ணியிருக்கேன். ஐநூறு படம் இன்டர்வியூலையும் முதல் mysskin சாருக்கு நன்றின்னு சொல்லிட்டு தான் அந்த இன்டர்வியூ ஆரம்பிப்பேன். அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு நான் அவரை வந்து நான் தெய்வமாக நினைக்கிறேன். ஸோ mysskin சார் ரொம்ப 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 thanks sir. நிஜமாக இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம், முழு காரணம் நீங்கள் தான், நான் கிடையாது. ஏன்னா ஒருத்தர்கிட்ட இருக்க திறமையை தேடி கண்டுபிடிச்சி இந்த பொண்ணு கண்டிப்பாக முன்னுக்கு வந்துருவா அப்படி இந்த பொண்ணுக்கிட்ட திறமை இருக்குது, எனக்கே தெரியல என்கிட்ட இந்த திறமை இருக்குன்ட்டு. அவர் கூப்பிடும்போது சார் வேண்டாம் சார், எனக்கு பயமாக இருக்குது சார், எனக்கெல்லாம் மாஸ்டராலாம் சார் தெரியாது சார், தெரியாது. இல்லடி நீ மாஸ்டராக பண்ணுடி, உனக்கு தெரியும்டி, உன்கிட்ட திறமை இருக்குடின்னு சொல்லிட்டு எனக்கே என் திறமையை அவர் தான் அறிமுகப்படுத்தினார். ஸோ அந்த வகையில் நான் கிடையாது, என்னை மாதிரி எத்தனையோ பேரை விதைச்சிருக்காரு. நான் நான் என் என்ன மாதிரி எத்தனையோ இப்போ டான்ஸ் மாஸ்டர்ஸ், என்ன மாதிரி எத்தனையோ ஆக்டர்ஸை சார் விதைச்சிருக்காரு. அவர் விதைச்ச விதையில முளைச்ச சிறு துளிகள் தான் நாங்கள்லாம். ஸோ என்றைக்குமே நான் mysskin சாருக்கு ரொம்ப நன்றி கடனோடு இருப்பேன். அப்புறம் எங்கள் ராஜன் அப்பா, ஆஹ் ராஜன் அப்பா என்னைக்கு என்றைக்குமே என்னோடய அப்பா ஸ்தானத்திலிருந்து என்னை அவர் இன்றைக்கி வரைக்கும் வாழ்த்திட்டு இருக்காரு. ஆஹ் என் இறந்த அப்பா இல்லைன்றதை நான் ஃபீல் பண்ணதே இல்லை. என் ராஜன் அப்பா அந்தளவுக்கு என்னை பார்த்துப்பார். ஸோ அவருக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். அப்புறம் ரா- ராஜன் அப்பாவோட பிரபு அண்ணா, அவரோட பையன் பிரபு அண்ணா, அவரும் என் சகோதரர், அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அப்புறம் மேடையில் நான் வந்துட்டு நிறைய டெக்னீஷியன்ஸ்க்கு நான் thanks சொல்லணும். ஸ்பெஷலி my cameraman Jason, அவர் இந்த படத்துக்காக ரொம்ப உழைச்சார். அவர் இன்றைக்கி வர முடியல. ஸோ ஜேசனுக்கு பெரிய நன்றி. மற்றும் என் எடிட்டர் கமலக்கண்ணன் சார், அவருக்கு பெரிய நன்றி. ஆஹ் ரொம்ப உழைச்சி இந்த படத்தை இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அப்புறம் ஆஹ் மிச்ச எல்லா டெக்னீஷியன்ஸ்க்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். Specially my direction team, Clara, Charan sir and Vijay, Prasanna, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் my best friends, என்றைக்குமே வந்துட்டு நான் எப்போ கீழே விழுந்தாலும் என்னை தூக்கி விடுறதுக்குன்னு என் கூட ஒரு மூணு பேர் இருப்பாங்க. That is my very best friend Chakravarthy and Chandrika and Uma. இவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் யுவி சேது சார், அவர் வந்துட்டு ஒரு நடமாடும் ஸ்கூல். அவர்கிட்ட இருந்து நம்ம எப்போ வேணாலும் என்ன வேணாலும் கற்றுக்கலாம். அவர் கூட நடந்துகிட்டே இருந்தால் போதும், நம்ம ஒரு cinema வை ஒரு வாக்கிங்கில் போய் கற்றுட்டு வந்துடலாம். ஸோ நம்ம cinema வை கற்றுக்கிறதுக்காக தனியாக ஒரு இடத்துக்கு போக வேண்டாம். சார் வாங்க சார் ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்னா சார் கூட போயிட்டு வரும்போது நம்ம ஒரு நம்ம cinema வை ஃபுல்லாக படிச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அற்புதமானவர். ரொம்ப ரொம்ப thanks sir.
அப்புறம் எங்கள் ஸ்நேகன் சார் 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 சொன்ன மாதிரி நான் யார்கிட்டயுமே பத்திரிக்கையில் போடுறேன்லாம் கேட்டுக்கல. பத்திரிக்கையை போட்டுட்டு தான் நான் சாருக்கு சொன்னேன், சார் நான் பத்திரிக்கையில் உங்கள் பேரை போட்டு ஸ்நேகன் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கும் ஸ்நேகன் சாருக்கும் இருக்கிற உறவு, ஹலோ, அந்த அளவுக்கு எனக்கும் ஸ்நேகன் சாருக்கும் இருக்க உறவு. நாங்கள் கஷ்டப்படும் போதுலேருந்து கம்பெனி கம்பெனியாக ரெண்டு பேரும் ஒன்றா ஏறி இறங்குனது உண்மை. செக்கிங். அப்புறம் கேட்குதுங்களா? ஹலோ, யா. அப்புறம் என் உடன்பிற சகோதரி சாந்திகா, லவ் யூக்கா, ஆல்வேஸ் லவ் யூக்கா. அப்புறம் என் செல்லக்குட்டி இந்திரஜா, அது எங்கள் குட்டி பொண்ணு, கேட்கலையா? Hello hello. அப்புறம் எங்கள் குட்டி பொண்ணு செ அவளை நம்ம வந்து கேட்கலையா? Hello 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 hello, ஆ கேட்குதா? ஹலோ. எங்கள் குட்டி பொண்ணு இந்திரஜா, அவங்க வந்துட்டு குழந்தையிலேருந்து நான் பார்த்து வளர்ந்தவன். அவள் என் என் படத்தில் வந்து ஆக்ட் பண்ணும்போது அவங்க ஃபஸ்ட் டைம் எனக்காக ரொம்ப சீரியஸாக நடிச்சிருக்காங்க. அவங்க சீரியஸாக நடிக்கும்போது எங்களுக்கு சிரிப்பு சிரிப்பாக வரும். ஐயோ, நாங்கள் நாங்கள் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிப்போம். ஐயோ இந்திரஜா இல்லடி, நான் வேணா அந்த பக்கம் போயிடுறேன், நீ இந்த சீனை முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வருவேன். அந்த அளவுக்கு அவங்க சீரியஸாக நடிச்சிருக்காங்க. அழகு செல்லம், அது ரொம்ப அழகியவ. And my very favourite hero my Santhosh Pratap. அவரை மாதிரி ஒரு உன்னதமான ஆக்டர், ஐயோ அவசம். நாங்கள் ஒரு பைலட் film பண்ணோம், அதுக்கு முன்னாடி எனக்கு அவர் பழக்கம் இல்லை. பட் அது எவ்வளோ கம்ஃபர்டபுள்னா வாஸ் லைக் that, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தார். அண்ட் ருத்வீர் கேட்கவே வேண்டாம், அவரோட முதல் படம் மாதிரியே கிடையாது, அவ்வளோ அழகாக பண்ணார். என் உடன் பிறா சகோதரன் என் அண்ணன். என் அண்ணன்கிட்ட நான் போய் கதை சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, பேமெண்ட் கூட சொல்லலை, அண்ணன் நான் படம் பண்ணுறேன்னு தான் சொன்னேன். சரிடா தங்கச்சி, தங்கச்சிம்மா பண்ணலாம்டா அப்படின்ட்டாரு. கதை கேட்காம கூட ஒத்துப்பாங்க ஆக்டர்ஸ், பேமெண்ட் கேட்காம ஒத்துப்பாங்களா? எங்கள் அண்ணன் ஒத்துப்பார். எங்கள் அண்ணன் வந்து எல்லாரையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே மனிதர் எங்கள் அண்ணன். ஸோ இன்னைக்கு வரைக்கும் நான் எந்த விஷயம் செய்யறதா அண்ணனுக்கு ஃபோன் பண்ண, அண்ணா அந்த விஷயம் செய்யணும், தங்கச்சிம்மா நீ நல்லா வருவடா, பண்ணடா பண்ணடா, அண்ணா உன் கூட எப்பயுமே இருப்பேன்டா அப்படின்னு என் தோள் தொட்டி கொடுத்து என்னை ஒரு ஒரு நாளும் என்னை முன்னேற்றி வந்த மைம் கோபின்னா மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றி. And special speech about my wonderful heroine. அவங்கள பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். பாரதியார் கண்ட புதுமை பெண் மாதிரி ராஜனப்பா தேடிட்டு இருக்க ஒரு ஆக்டர். ராஜனப்பா சொல்லுவார், பட்ஜெட்டில் ஒரு சூப்பராக உண்மையாக மனசார உழைக்கிற ஒரு ஒரு ஆக்டர் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எல்லா வகையிலையும் ஒரு வேர்ட்ஸை போட்டு அதுக்கு தன்ஷிகாவை காமிச்சிடலாம். She was like that. ஐயோ, தன்ஷிகாவோட ஆக்டிங் பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். தன்ஷிகாவோட ஃபைட்டிங் பற்றி ஆசம், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட டான்ஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அவங்களே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்கள பற்றி நான் இந்த படத்தில் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க எப்படி ஒரு மனசாட்சிக்கு பயப்படுறாங்க, எப்படி மற்றவங்களோட வலியை தன் வலியாக ஏற்றுக்கிறாங்க, அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஹியூமன் பீயிங்கை வந்துட்டு பார்க்கவே முடியாது. அதை நான் இந்த படத்தில், ஏன்னா எப்பயுமே ப்ரொடியூசர் காசு போட்டால் நமக்கு வலிக்காது.
ப்ரொடியூசர் காசு தானே, நமக்கு வலிக்காது இல்லை, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அந்த ப்ரொடியூசர் காசு ஒன் ஹவர் லேட்டாக வந்தால் ஒன் ஹவர் அந்த கால் ஷீட்டோட டைமிங் போயிடுது அப்படின்றதுக்காக ஆன் ஸ்பாட் சிக்ஸ் தேர்ட்டிக்கு இருப்பாங்க. அவங்கனால இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட என் ஷூட்டிங் லேட்டாக ஆனதே கிடையாது. அவங்களோட காஸ்டியூம் சேஞ்ச், எந்த ஹீரோயினிங்க இன்னைக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் வித் காஸ்டியூம் மேக்கப் ஹேர்ட்ரஸ்லாம் மாற்றிட்டு வருவாங்க, அவங்க மாற்றிட்டு வருவாங்க. She will take only fifteen minutes. போய் காஸ்டியூம் மாற்றி ஹேர் ட்ரெஸ் மாற்றிட்டு ரெஸ்ட்டுன்ற பேருக்கே இடம் இருக்காது. அடுத்து நாங்கள் கேமரா லென்ஸை மாற்றுறதுக்குள்ள அவங்க வந்து நிற்பாங்க, என்னம்மா மாற்றிட்டியாடா அப்படின்னு. ஆ இல்லை இப்போ தான் ரெஸ்ட் எடுக்கலாம் நான் நினச்சேன், நீ வந்துட்டு சரி வாடா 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 பண்ணிடலாம்டா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் மேலே ஒரு இன்சிடென்ட் எங்கள் ஷூட்டில் நடந்துச்சு. அன்றைக்கி நான் வந்துட்டு ரொம்ப பதறிட்டேன். ஒரு ஃபைட்டு, அந்த ஃபைட்டில் வந்துட்டு ஒரு போர்டு எடுத்து ஒரு ஃபைட்டர் மேலே அடிக்கணும். அது அடித்தோடனே அதுலேருந்து ரிவர்ஸ் ஆகி ஒரு ஆணி வந்து அவங்க கண்ணு ரெப்ப, இது சத்தியமாக நடந்தது, அதோட விஷுவல் கூட நான் மீடியாவுக்கு தரேன். ஒரு ரெப்பை வந்து ஆணி வந்துட்டு இந்த ரெப்பையில் குத்திடுச்சு. எங்களுக்கு கண்டினியூட்டி ரைட்டில் ரத்தம் கொட்டியிருக்கோம் ஆல்ரெடி நாங்கள் அந்த ஃபைட்டுக்கு. பார்த்தா லெஃப்ட்டில் தப தபன்னு ரத்தம் வருது. எனக்கு புரியல, அடித்ததே தெரியல. நான் போய் சொல்கிறேன் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸில், ஏன் என்னப்பா கண்டினியூட்டி தப்பாக போட்டிருக்கீங்க, அந்த பக்கம் தான் அர்த்தம்ட்டு. அவங்க ரொம்ப சட்டிலாக வந்து சொல்கிறாங்க, இல்லை மாஸ்டர் அடிபட்டுச்சு. என்னது அடிபட்டு ரத்தம் வருதா, என்ன தன்ஷிகா சொல்கிறீங்க? எதுக்குமே பதட்டம் பட மாட்டாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. மாஸ்டர் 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 டென்ஷன் ஆகாதீங்க, இருங்க இருங்க பார்த்துக்கலாம், இருங்க இருங்க இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க டென்ஷன் ஆகாதீங்க. என்ன அவங்க கூல் பண்ணுறாங்க. எனக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு, ரத்தம் நிற்கவே இல்லை. நாங்களும் தொடச்சிக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு என்ன பயம்னா கண்ணில் பட்டுருச்சோ அப்படின்ற பயம், எங்கேருந்து ரத்தம் வருதுன்னே தெரியல, தொடச்சிக்கிட்டே இருக்கோம், ரத்தம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த நிமிஷத்தில் எனக்கு கை கால்லாம் உதறி அழுகவே ஆரம்பிச்சிட்டேன் நான். எனக்கு பதட்டத்தில் நான் சொல்கிறேன், ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணலாம், சாரை கூப்பிடுங்க, அருண் சாரை கூப்பிடுங்க, கார் எடுத்துருவாங்க. மாஸ்டர் மாஸ்டர் இதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க, பதட்டப்படாதீங்க, இருங்க முதல்ல இருங்க இருங்கன்ட்டு அந்த ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணாங்க. அந்த பிளட்டு வரதை கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு, ஆ சரி ஓகே கிளம்பிடுவாங்கன்னு நினச்சேன். ஓகே சரிப்பா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடுச்சுப்பா, போகலாம்ப்பா ஹாஸ்பிட்டல் கிளம்பிடலாம்ப்பா அப்படின்னா அந்த நிமிஷத்தில் சொல்கிறாங்க, மாஸ்டர் இருங்க மாஸ்டர், இன்னும் ஒரே ஒரு க்ளோஸ்அப் இருக்குது, அதை எடுத்துகிட்டு அந்த ஃபைட் முடிஞ்சிடும்ல, இந்த க்ளோஸ்அப்காக நீங்கள் நாளைக்கு திருப்பி இதை செட்டப் பண்ணணும்னா நாலு லட்ச ரூபாய் ஆகும், இருங்க மாஸ்டர் அந்த ஒரு க்ளோஸ்அப்பை முடிச்சுட்டு போயிடலாம். யார் சொல்லுவா இந்த நிம இந்த உன் தன்னோட வலியை ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நாளைக்கு உங்களுக்கு இது செலவாயிடும், இன்னைக்கு இந்த ஷார்ட்டை முடிச்சிடலாம் அப்படின்னு யாரால சொல்ல முடியும்? So she is a real heroine, real heroine இல்லை, she is my wonderful. இன்னும் பத்து படம் தன்ஷிகா வச்சு நீங்கள் பண்ணுங்க, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. பத்து படம் நீங்கள் தன்ஷிகா வச்சு பண்ணுங்கன்னு சொன்னாலும் நான் பத்து படம் இல்லை, இன்னும் நூறு படம் கூட தன்ஷிகா வச்சு பண்ணுவேன். அந்த அளவுக்கு she is my comfortable. எனக்கு காஸ்டியூம் பர்ச்சேஸ்லேருந்து எல்லாமே வருவாங்க. நான் பத்தாயிரம் ரூபாய் காஸ்டியூம் எடுத்தால் அவங்க அஞ்சாயிரம் ரூபாய்க்கு போதுன்றுவாங்க. வேண்டாம் மாஸ்டர், போதும் மாஸ்டர். ஸோ அந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர்களை ஒரு ப்ரொடியூசர்ஸை சேவ் பண்ண வந்த ஒரு ஏஞ்சல், கடவுளால் படைக்கப்பட்டு ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நீ போய் சேவ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்ச ஒரு தேவதை அவங்க. So I love you Dhanshika, love you always.
உண்மையிலே அப்படி ஒரு அற்புதமான இந்த மேடையில் இருக்க அத்தனை பேருமே எப்படி நான் பத்திரிக்கையில் பேர் கேட்டா பேர் கேட்காம போட்டேனோ என்னோட ஆக்டர்ஸ் லிஸ்ட்லேயும் பேர் கேட்காம தான் போட்டேன். எல்லாருக்குமே அண்ணனுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அண்ணன்கிட்டலாம் போய் சொல்கிறேன், அண்ணா படம் பண்ணுறேண்ணா, சரிடா தங்கச்சிமா, ஆ ஓகே எப்போ வரணும்னு சொல்லிட்டேன் பண்ணிடலாம். அந்த அந்த ஒரு உரிமை, அந்த ஒரு பாசம் எங்கள் கோபினாவை தவிர வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. ஸ்பாட்லேயும் அப்படி தான். எங்கள் கோபினா அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுள் ஆக்டர். உண்மையிலே இந்த உறவுகளை நான் cinema வில் இத்தனை வருஷம் சம்பாரிச்சிருக்கேன்றது தான் உண்மை. என்ன சம்பாரிச்சேன்னு எனக்கு தெரியல, ஆனால் இத்தனை வருஷம் இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உறவுகளை நான் சம்பாரிச்சிருக்கேன். அதுக்கு கடவுள் கொடுத்த வரம் ரொம்ப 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 நன்றி. அப்புறம் என் பையன் தீபக், தீபக் பற்றி சொல்லணும் அப்படின்னா தீபக் வந்து எனக்கு கிடச்ச பெரிய வரம். அப்படி ஒரு புள்ள எனக்கு கிடச்சது வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு வரம். ஏன்னா அவனை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவன் ஒரு பியூட்டிஃபுல் மியூசிக் மட்டும் இல்லை, அவன் ரொம்ப நல்ல புள்ள. ஸோ அந்த பிள்ளைய நல்லபடியாக வளர்த்து கொடுக்கறது உங்களோட பொறுப்பு. அப்புறம் இந்த சந்தர்ப்பத்தில் நான் வீட்டில் யூஸ்வலாக என் ஹஸ்பண்ட்க்கு வந்து thanks, love you இதெல்லாம் சொன்னதே கிடையாது. பட் இந்த சந்தர்ப்பத்தில் நான் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ thank you so மச்ங்க, எனக்கு பின்னாடி இருந்து இவ்வளோ தூரம் எனக்கு உழைச்சதுக்கு. And my entire team, A J thanks. And யாரையாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா சார்லஸ் thanks, எல்லாருக்கும் சரண் சார் thanks, Clary thanks, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் எங்கள் டிசைனர் மகேஸ்வரி அவங்களுக்கு ரொம்ப thanks. So thank you so much. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் வந்திருந்து இந்த சிறப்பித்ததுக்கு. நன்றி, வணக்கம்.